கிளாசிக்கல் டான்ஸ்க்கு தேவையான accessories பார்க்கலாம். இது வந்து மூக்கில் வைக்கிறது, சென்டர்லேயும் சைட்லேயும் வைக்கிறது நத்து புல்லாக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆரம் ஆரம் லாங் ஆரம். நம்மளோட கிளாசிக்கல் டான்ஸோட accessories maximum எல்லாமே எதை பேஸ் பண்ணி வரும்னா முத்து, ரெட் ஸ்டோன், அப்புறம் க்ரீன் ஸ்டோனை பேஸ் பண்ணி தான் வரும். அடுத்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நெத்தி சுட்டி. இது வந்து ஹெட் ஃபுல்லாக கவர் ஆகுற மாதிரி ஒரு பக்கம் சந்திரன் சூரியனும் வந்து சேர்த்து வரும். இது வந்து அட்டிகை கழுத்தொட்ட போடுறது. எல்லாமே வந்து ஒரே கான்செப்ட்டு. நீங்கள் செட்டாக வாங்கும் போது உங்களுக்கு அந்த மூணு முத்து, க்ரீன் ஸ்டோன், ரெட் ஸ்டோனை பேஸ் பண்ணியே வரும். பார்த்தீங்கன்னா இது வந்து கையில் கட்டுற வங்கி ரெண்டு கைக்குமே வந்து இருக்கும். இது வந்து நீங்கள் ஹோல்சேலில் வாங்கினீங்கன்னா டூ ஃபைவ்லேருந்து த்ரீ தௌசண்ட் வரை வரும். ஒவ்வொரு சைஸ்க்கு ஒவ்வொரு குவாலிட்டிக்கு ஏற்ற ரேட் வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காதில் போடுற மாட்டல், கம்மல், ஜிமிக்கி. நீங்கள் இந்த மாதிரி செட்டாக சப்போஸ் உங்கள் சைல்டு வந்து போகிறாங்க டான்ஸ் கிளாஸ்க்கு, ஸ்டேஜ் ப்ரோக்ராம்க்குலாம் தேவைப்படும்னா இதை நீங்கள் செட்டாக கூட வீட்டில் வாங்கி வச்சுக்கலாம். இது வந்து ஒட்டியானம், ஒட்டியானம் வந்து இடுப்பில் கட்டுறது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.